Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோடிலிங்க தரிசனம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்டபத்தில் தான் வந்து வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 27/12/2024 டு 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. இது வந்து காலையில் வந்துட்டு 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், சாயந்தரம் 4 மணி டு இரவு 8 மணி வரைக்கும் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த கோயில் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் அரியலூர் வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த கோடிலிங்க தரிசனத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வந்து பாருங்கள், ஒவ்வொரு லிங்கமாக வந்து காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு லிங்கமும் வந்துட்டு தனித்தனியாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே புக்கு வந்து விற்கிறாங்க. சிவனை பற்றி நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக புக்குகளை வந்து நிறைய புக்குகளை வைக்கிறாங்க. நீங்கள் வந்து வாங்கணும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படித்து பார்க்கலாம். இல்லை சாமியை மட்டும் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு போகலாம். ஃப்ரீ என்ட்ரி தான், யாருக்கும் வந்துட்டு எந்த கட்டணமும் வசூலிக்கப்படுறது இல்லை. அந்த புக்குகள் மட்டும் தனியாக வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுறாங்க. இதை பாருங்கள், லிங்கம்லாம் வந்துருக்கு. சிவலிங்கம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. அரியலூர் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க.